போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அன்னே இவையும் சிலவோவலாமரர் உன்னற்கரியான் ஒருவன் இரும் சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனின்றே வாய் திறப்பாய். தென்னா என்னா முன்னம் தீசேர் முழுகப்பாய் என்னானை என்னரை என் இன்னமுதென்றில்லோமும் சொன்னோங்கேல் வெவ்வேறாய் இன்னந்துயிலிதியோ வன்னெஞ்சப் பேதையர் போல் வாழாக் கிடத்தியாளினே துயிலின் பரிசேலோரிம்பாவாய். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அகத்தியர் வீதி அருள்மிகு தேனீஸ்வரப் பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். நல்லுடை அணிகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாயென அகத்தால் உண்ணி சேவரம்பொருளை போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்துள்ளே சாற்றி குரு திருமேனி அடியாராதியமோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய. கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு எண்ணிதியே நெஞ்சே நீவா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை புனைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து பட்டம் கட்டிய சென்னிப்பரமரோ சட்ட இக்கதவம் திறப்பிம்மினே என திருவாயில் நீக்கி யாவரும் அறிவறியாய் எமக்கழியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு தேனீஸ்வரப் பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி போற்றுகின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் விரவியென போதொடு நீராதி சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனச்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர் தூவி வணங்குகின்றோம். இடக்கைமணி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். அஞ்சனப்பொடிகள் ஆனைந்து, ஐயமுதம், நெய், பால், தயிர், தேன். ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனிமுதுட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். கரும்புச்சாறு, மென்பழ வகைகள், வன்கனி பிழிவுகள், இளநீரு, சந்தனம், பன்னீர், திருநீறு. நிறைவாக எல்லாம் வல்ல தேனீஸ்வரப் பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு கொளிநீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே. தீர்த்த நீராடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீறு சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொளி, மலர் வழிபாடு. போற்றிசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றிசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னா 200 பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் உழக்காய நாதா போற்றி, நான்முகற்கும் ஆர்க்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேகித்தே நின்ற நமுடனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறைநம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் வன்வழுதை சொன்மாலை ஏற்றொரு விவியை போற்றி, அருள்மிகு தேனீஸ்வரப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என்று பூக்களால் தூவி துதித்து திருமுறை விண்ணப்பம். ஆதியும் அந்தமும் இல்லாரும் பெரும் சோதியை அம்பாடக் கேட்டேகும் வாழ்தடங்கன் மாதே வளருதியோவன் செவியோனின் செவிதான் மாதேவன் வார்களர்கள் வாழ்த்திய வாழ்த்தொளி போய் வீதி வாய்க்கெட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கனேதேனுமாகால் கிடந்தால் என்னே என்னே கீதே இந்தோழி பரிசேலோரெம்பாவாய்.
ஆசம்பரஞ்சோதிக்கின்பாயிரப்பகல் நாம் பேசும் போதிப்போதிப்போதாரமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீசி இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்குக் கூசும் மலர்ப்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனாட்கண் பாரியாம் ஆரேலோரெம்பாவாய். முத்தன்ன விண்ணகையாய் முன் வந்தெதிரெழுந்த நத்தன் ஆனந்தன் அமுதன் என்றல்லூரி தித்திக்கப் பேசுவாய் வந்துன்கடை திறவாய் வத்துடையீர் ஈசன் பழடியீர் வங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டாற்பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை அல்லவோ மறியோமோ சித்தம் அழகியார் வாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோரெம்பாவாய். பொன்னித்திரநகையாய் இன்னம் புலந்தின்றோ வண்ணக் கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக் கொடுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணைத் துயின்றவமே காலத்தைப் போக்காதே விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கினியானைப் பாடிக் கசிந்துள்ளம் உள்ளைக்கு நின்றுருகையாமாட்டோம் நீயே வந்தென்னிக்குறையில் துயிலேலோரெம்பாவாய். மாலரியா நான் முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தென்வாய் வடிரி கடைதிரவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மையாட்கொண்டருளிக் கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்றோளமிடினும் உணராய் உணராய்கான் ஏலக்குழலி பரிசேலோரெம்பாவாய். கூழைக்கண்ணி கூரன் காண்க அவளந்தானும் உடனே காண்க தென்னாருடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதூட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீறு ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கம் அடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல அருள்மிகு தேனீஸ்வரப் பெருமானின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அறிவு, அருள், வாய்மை, தவம், அன்பு, கொல்லாமை, புலனடக்கம், பொறை, சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உங்கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்றங்கப்பழம் சொல்வதுக்கும் எம்மச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்றுரைப்போம் கேள் எங்குங்கை நின்னன்பரல்லார்தோள் சேரற்க எங்கை உனக்கல்லாதெப்பணியும் செய்யற்க கங்குல் பகலெங்கன் மற்றொன்றும் காணற்க இங்கு பரிசே எமக்கெங்கோ நல்குதியேல் எங்களின் ஞாயிறு எமக்கேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நம சிவாய.